ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ராஜ்யத்தில் ஒரு அரசர் இருந்தாராம். அந்த அரசருக்கு ஒரு புத்திசாலியான செல்வந்தர் ஒரு சவால் விட்டாராம். அந்த சவால் என்னன்னா, தான் வீட்டில் உள்ள ஒரு அதிகமான சாப்பாடு உண்ணக்கூடிய ஒரு வேலைக்காரனை, அவனோட இடர்பருமன் அதிகமான உள்ள வேலைக்காரனை ஒரு ஒரு மாதம் தன்னுடைய அரண்மனையில் வைத்து கொண்டு மூணு வேளையும் ஊட்டச்சத்துடைய உணவை தந்து எந்த வீட்டு வேலையும் எந்த உடற்பயிற்சியும் செய்யாமல் அவனோட இடை அதே நிலையில் இருக்கும்படி இருப்பது தான் அந்த ஒரு சவால். அந்த சவாலை அரசருக்கு பதிலாக பீர்பால் என்பவன் ஏற்றுக்கொண்டான். பீர்பால் ஏற்றுக்கொண்டு அவர் அதேபடி மூணு வேளையும் ஊட்டச்சத்து மிக்க உணவாக தந்து உணவாக தராரு. அந்த இறுதி நாளும் வருது. அந்த இறுதி மாதத்துடைய இறுதி நாள் வந்ததுக்கப்புறம் அவரோட இடை அதே இதில் இருக்குது. அரசருக்கு அதிர்ச்சி. பீர்பாலிடம் கேட்டாராம். அதுக்கு பீர்பால் சொன்னது என்னன்னா, அவனோட அவனோட உணவு, அவன் கொடுத்த உணவு அவன் உடம்பில் ஒட்டவில்லை, அதுக்கு அவனோட பயம்தான் காரணம். அந்த பயத்துக்கு அந்த பயத்தை உண்டாக்குறதுக்காக ஒரு சிங்க குகைக்கு முன்பாக அவனை அவனுடைய படுப்பல் அறையை உண்டாக்கி அவனை அதை பார்த்து சிங்கத்தை பார்த்துக்க சொல்லிட்டு அதை பூட்டு ஒழுங்கா இல்லை என்று சொல்லிட்டு போனேன். அதை அதை நினைத்து கொண்டு பயந்தே அவனோட நாட்கள் எல்லாம் ஓடிட்டு அவனுடைய பயத்தினால தான் அவன் இந்த அவன் சாப்பிட்ட ஊட்டச்சத்தை உடம்புல ஒட்டவே இல்லை. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அச்சமில்லாத ஊட்டச்சத்தை எடுத்துக்கொள்வதே உடம்பில் ஒட்டும் என்கிறது தான்.